ஐயா அருணகிரி, அப்பா உன்னைப்போல் மெய்யாக ஓர் சொல் விளம்பினர் யார் என்று தாயுமானவர் அருணகிரியாரை வியந்து பாராட்டுகிறார். எது மெய்யான சொல்? சும்மா இரு சொல்லற என்பது மெய்யான சொல். அதை விளம்பினர் யார் என்றால் ஒருவரும் இல்லை. ஐயா அருணகிரி, இந்த சும்மா இரு சூட்சமத்தை முருகன் உனக்கு சொல்லிக் கொடுத்தான். அதை, அந்த அனுபவத்தை, அந்த அனுபூதி நிலையை உன்னோடு நீ வைத்துக் கொள்ளாமல் எங்களுக்கும் பகிர்ந்துள்ளீர்கள். என்னே உங்கள் கருணை. கருணைக்கு அருணகிரி என்பதன் பொருள் இதுதானோ என் மற்றொரு பாடலிலே எல்லாம் இழந்து சும்மா இருக்கும் எல்லையுட் செல்ல எனக்கு வழிகாட்டிய வேலவனே என்றும் பாடுகிறார். செயலடங்கி சொல்லடங்கி மனம் அடங்கி இருத்தலே சும்மா இருத்தல். அந்த நிலைக்கு என்னை வழிகாட்டிய வேலவனே என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த அருள்நாடியிருக்கும் நாள் எந்த நாளோ தாயுமானவர்.